எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீலக்ஷ்மி. கிவ் it thought என்ற சேனல் மூலியமாக என் மனதில் தோன்றும் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். அந்த வகையில் இந்த வாரம் மறுபடியும் என்னுடைய முகநூலக பக்கத்தில் எழுதியிருந்த ஒரு கோட்டை தழுவி ஒரு சில வார்த்தைகள். அது என்னன்னா, பொதுநலம் கூட ஒரு வித சுயநலமே அப்படின்ற தலைப்பில் என்னன்னு பார்க்கலாம். பொதுநலன்றது பொதுவாக ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்மளுக்கு எப்போவுமே ஒரு எண்ணம் இருக்கிறது உண்டு. அப்படி இருக்கும்போது அதை சுயநலம்னு சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் என்ன? எங்கே அது தேவைப்படுது அப்படின்னா, நம்மளுடைய பொதுநலம் கருதி நம்ம போகக்கூடிய எல்லை, அதுக்கு அதற்கான எல்லை எங்கே இருக்குது, அதற்கான அளவுகோல் என்ன அப்படின்றத நம்ம எப்போவுமே தெரிஞ்சுக்கணும். தெரியாவெனில் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நம்ம அறியாமல் அது ஒரு ஒரு லூப்புக்குள்ளே நம்மளே நம்மளை வச்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு சூழ்நிலையை நம்மளே உருவாக்கிப்போம். இப்போது பொதுவாக பொதுநலம் கருதி நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதாவது பொதுநலம்னு நான் சொல்லும்போது மற்றவர்களை நினைத்து பார்க்கும் வண்ணமாய் அப்படின்றது தான் இப்பொழுதுமே நம்மளை தாண்டி மற்றவர்களை சிந்திக்கும் பொழுதே அது பொது அப்படின்னு வந்துடுது இல்லையா? அப்படி சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கலாம். அதில் ஒரு மூணு விஷயத்தை மட்டும் எடுத்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று என்னென்னா, ஒருவேளை நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு இருமல் இருக்குது, ஒரு கண்டினியூஸாக ஒரு டே ஃபுல்லாக இருமிட்டு இருக்குது அப்படின்னா, அதை பார்ப்பதற்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால அந்த குழந்தைக்கு அதை எப்படியாவது சரி பண்ணிடணும்னு நம்ம துடிக்கிறோம். அதாவது இந்த இடத்துல நம்ம குழந்தையின் பால் வைத்திருக்கும் பாசம் அந்த குழந்தைக்கு அது எவ்வளவு தூரம் நல்லது நல்லது இல்லைன்றதை நம்ம அறிவோமேயாயின் நம்மளுக்கு அந்த குழந்தையை எப்படி கையாளணுன்றது தெரியும். பொதுவாக குழந்தைங்களுக்கு அதனுடைய உடல்நலை தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை அதுவாக அதோட இம்யூனிட்டி பேசிஸில் அதை சரி ப பண்ணிக்கிறதுக்கான ஆற்றல் நிறையவே அந்த குழந்தைக்கிட்ட இருக்கும். ஆனால் அது இருமும் பொழுதோ இல்லை சளியால் அவஸ்தைப்படும் போதோ, உண்மையான அவஸ்தைக்கும் அது அதை பார்க்கும் பொழுது யூஸ்வலாக முக்கால்வாசி குழந்தைங்க உடல்நிலை சரியில்லாத பொழுதும் ஆக்டிவாக தான் இருப்பாங்க. அப்படி ஆக்டிவாக இருக்காங்கனாலே அதை அவங்க ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அதை அவங்க ஹேண்டில் பண்ணும் பொழுதும் அதை அவர்கள் நம்மளால் பார்க்க முடியாமல் டாக்டர்கிட்ட ஓடுறதும், வேறு ஏதாவது கை வைத்தியம் பண்ண முடியுமான்னு துடிக்கிறதும், இந்த மாதிரி நம்ம அந்த குழந்தைங்கள அது பிடிக்குதோ பிடிக்கலையோ திணித்து கஷாயத்தை போட்டு இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படியும் அதுலேயும் சில சரியாகலைன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகும். ஏன்னா குழந்தைங்களுக்கு தானாகவே சரியாகும் ஆற்றல் உண்டு. அதை அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கோ அதை பார்ப்பதற்கோ நம்மளுக்கு சக்தி இல்லைன்றதுனால நம்ம அதை செய்வோம். அப்போ நம்ம நம்ம நம்மளை நாமே நல்ல பேரண்டிங்குள்ளே டேக் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தை வந்து அழும்போதும் இது பண்ணும்போதும் இல்லை வேறு வேறு விதமான விமர்சனம் வரும்போது நம்மள அதை நம்ம வந்து நல்லது தானே பண்ணுறோம் அப்படின்னு நினைப்போம். இது ஒன்று. இதே உடல்நிலை ரீதியாக நம்மளை வயது முதிர்ந்தவர்கள் இருக்கும் பொழுது எங்கேயாவது நம்மளை விட்டு அவங்க பிரிஞ்சிருவாங்களோன்ற பயத்தில் அவங்கள போட்டு பயங்கரமாக பிடித்து வைக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம முடிஞ்ச வைத்தியத்தை டெஸ்ட்டு அது இதுன்னு அவங்கள போட்டு பாடாப்படுத்திடுவோம். ஆனால் அவர்கள் மனதில் sometimes they would like to let it go. நான் சொல்கிறது ரொம்ப முதிர்ந்து போனவங்க, வய ஓரளவுக்கு எல்லா எல்லாவற்றையும் பார்த்தவர்கள், இல்லைன்னா ஓரளவுக்கு கொடும் நோயால் அவதிப்படுவர்கள், அந்த மாதிரி சொல்கிறேன். அதை விட்டுட்டு எப்படியாவது அவங்க அவங்களோட அந்த மறைவை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றத முன்கூட்டியே ஃபோர்ஸி பண்ணி வென்டிலேட்டரில் வைக்க துடிக்கிறதும் இந்த மாதிரி பல விஷயங்களில் நம்ம பண்ணும் பொழுது இது எல்லாமே பொதுநலம்ன்ற போர்வைக்குள்ளே நாம் உற்ற நமக்கு உற்ற சுயநலமே அப்படின்னு தான் சொல்லணும். இது அல்லாது இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, பொதுவாக நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண முயல்வோம். அப்படி நம்ம ஹெல்ப் பண்ணும் தருணங்களில் அந்த ஹெல்ப்பு மற்றவர்களுக்கு பிடிக்குதா, அந்த ஹெல்ப் நம்ம பண்ணக்கூடிய அந்த ஹெல்ப்பை ஏற்கும் நிலையில் அவர்கள் உள்ளார்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம போய் ஆற வாரமாக இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அதை பண்ணுறேன், ஒன்றும் இல்லை, சின்ன உதாரணத்துக்கு ஒரு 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 வீட்டுக்கு நம்ம போகிறோம். போய் நான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன்ல, நான் உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம் நம்ம தெரிஞ்சதை ஏதோ ஒன்று கண்டிப்பாக நம்ம விசாரிப்போம், இதை சாப்பிடுவீங்களா அதை சாப்பிடுவீங்களான்னு. ஆனால் அவங்க அவங்க இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் நம்ம ஃபோர்ஸ் பண்ணி நம்ம சமைக்கும்போது நம்மளுக்கு ஜென்ரலாக நம்ம ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், நம்ம ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நி ஒரு நினைப்பு நம்மளுக்குள்ளே இருக்குமே ஆயின், ஆனால் நம்மளோட சமையலோ நம்ம செய்யும் விதமோ அவங்களுக்கு அது பிடிக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ அந்த இடத்துல நம்ம ஹெல்ப் பண்ணது கண்டிப்பாக உதவி செய்யும் பொழுதே உதவி உபத்திரவா ஆகிவிடுகிறது அப்படின்ற சூழ்நிலை தான் ஏற்படுது. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம என்ன தான் நம்மளுக்கு எப்போதுமே பொதுநலமாக ஒரு விஷயம் மற்றவர்களுக்காக நம்ம செய்ய முனைப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு செல்ஃப் ப்ரைடு, நம்மளுக்கு நம்மளே அறியாமல் நம்ம மனதிற்குள்ளே அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நம்ம பொதுநலம் கருதி இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளோட கண்ணை மறைச்சிரும். எந்த விஷயத்தில் அப்படின்னா, நம்ம மற்றவர்களுக்கு நல்லது தானே செய்கிறோம், அது அதில் அதற்கான எதிர்ப்பு வரும்போது நான் கரெக்டாக தான் செஞ்சேன், அவங்க தான் அதை வந்து சரியாக அக்னாலேஜ் பண்ணல, இல்லை அவங்க சைட்லேருந்து இப்படி திரும்ப பிஹேவ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அதனால் பொதுநலம் கருதி அப்படின்னு வரும்பொழுதே அதற்கான அளவுகோலும் நம்மளுக்கு ஃபிக்ஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அது ஒரு பொதுநலமுற்ற ஒரு உணர்வாக மட்டுமே இருக்கும். இல்லை அதையும் தாண்டி ஒரு ஃபோர்ஸ்டாக ஒருத்தர் மீது பொதுநலத்தை திணிக்கும் பொழுது அது கண்டிப்பாக நம்மளுடைய சுயநலத்தின் நம்மளை சமாதானப்படுத்தி கொள்ள நம்மளுடைய ஆத்ம நிறைவுக்கான விஷயமாக மட்டுமே அது வந்து பிரதிபலிக்கும். இதை இதை கரெக்டாக பயன்படு படுத்தினோமே ஆயின் கண்டிப்பாக நம் வாழ்க்கையும் சரி மற்றவர்கள் வாழ்க்கையும் சரி அந்த ஒரு சர்க்கிள் ஆஃப் லைஃப் அப்படின்றது ரொம்ப அழகாக கொடுக்கலும் வாங்கலும் ரொம்ப ரொம்ப தன்மையான நிலையில் கரெக்டான மெஷரில் அழகாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.